செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான மாலை வணக்கம். தமிழகத்தில் அடுத்த மழைக்கான சம்பவம் ஆரம்பித்து விட்டது. நேற்றையிலிருந்தே கனமழை தீவிரமாக தமிழகத்தில் பெய்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக இதுக்கு முன்னாடி போன மழை வந்து பார்த்திங்கன்னா வட மாவட்டங்களை குறி வைத்திருந்தாலும் கூட இதுக்கப்புறம் தென் மாவட்டங்களை ஸ்டார்ட் ஆயிடுச்சு, சம்பவம் உறுதி அப்படின்னே வந்து சொல்லலாம். நாளைக்கு பல மாவட்டங்களில் கனமழை வெளுத்து வாங்க போகிறது இன்று மாலையிலிருந்து. இதனால் நிறைய விதமான மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் என தமிழகத்தில் பல மாவட்டங்கள் விடுமுறை விட போகிறார்கள். மிக கனமழை எச்சரிக்கை அலர்ட் எல்லாமே கொடுத்துருக்காங்க. என்னென்ன மாவட்டங்களில் கனமழை வெளுத்து வாங்கி கொண்டிருக்கிறது, என்னென்ன மாவட்டங்கள் வந்து விடுமுறை விட போகிறார்கள், விடுமுறை விடக்கூடிய மாவட்டம் உங்களுடைய மாவட்டமாக இருக்கலாம். ஸோ வீடியோ பார்த்து செக் பண்ணிக்கோங்க. அண்ட் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்கப்பா. அப்போ தான் நம்ம போடுற ரெயின் அப்டேட், லைன் ரிவ்யூ அப்டேட்லாம் நீங்கள் டக்கு டக்கு தெரிஞ்சிக்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்பொழுது கனமழையானது நாளுக்கு நாள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரித்து தற்பொழுது வந்து பார்த்திங்கன்னா தீவிரமாயிட்டு கொண்டிருக்கிறது. இந்த ஒரு சூழ்நிலையில் பனிமழையாக ஒரு பக்கம் வந்து மாறிச்சு. இல்லை வந்து பார்த்திங்கன்னா லேசாக பெஞ்சாலும் அந்த பனிமழையினால் வெளியே போக முடியாத ஒரு சூழலுக்கு வந்து பார்த்திங்கன்னா தள்ளப்பட்டிருக்கணும் எல்லாருமே. கிட்டத்தட்ட தென் மாவட்டத்தில் குறி வைத்து தான் இது வந்து இல்லையா இந்த மழையானது இருக்கிறது. குறிப்பிட்ட மாவட்டங்கள் இன்றே வந்து பார்த்திங்கன்னா 2-3 மாவட்டங்கள் விடுமுறை விட்டாங்க. நம்ம சொன்னது போலவே அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு வந்து விடுமுறை விட போகிறார்கள். கிட்டத்தட்ட தேனி, மதுரை, சிவகங்கை, தென்காசி, கன்னியாகுமரி, விருதுநகர், ராமநாதபுரம், தூத்துக்குடி ஆகிய 8 மாவட்டங்களில் கனமழையானது வந்து பெய்து கொண்டிருக்கிறது அப்படின்றத வானிலை ஆய்வு மையம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா தகவலை வந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த மாவட்டங்கள்லாம் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா மழை பொழிவானது இருந்து கொண்டிருக்கிறது. இதை தொடர்ச்சியாக வந்து பார்த்திங்கன்னா நெல்லையில் வந்து பார்த்திங்கன்னா அலர்ட்டை வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா, மிக கனமழைக்கான அலர்ட்டையும் வந்து நம்மளுடைய வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த மாவட்டங்கள் ஃபஸ்ட்டு விடுமுறை வருவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அந்த இடத்துல சான்சஸ் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா கடலோர மாவட்டங்களில் தீவிரமான மழை பொழிவானது இருக்குது அப்படின்றது தான் வந்து பார்த்திங்கன்னா சொல்லிகிட்ருக்காங்க. இன்னொரு புயல் வந்து உருவாக போகிறது. 22ஆம் தேதிக்கு மேலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா புயல் இன்னொன்று வந்து உருவாக போகிறது அப்படின்றதையும் வந்து தெரிவிக்கிறாங்க. ஸோ இதனால் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த வரக்கூடிய நாட்களில் மழை என்பது உறுதி உறுதி உறுதி. ஓகேங்களா, இந்த மாதம் பிறந்தாவே வந்து பார்த்திங்கன்னா மழை என்பது இல்லாமல் இருக்காது. அடுத்தடுத்த சம்பவம் என்பது இதுக்கப்புறம் இருக்கிறது. லீவு கேட்டுட்டு இருந்த மாணவ செல்வங்களுக்கு இதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா லீவ் அனௌன்ஸ் பண்ணிட்டு கொத்து கொத்தாக வரப்போகிறது. மேலும் எங்கெங்கெல்லாம் தற்பொழுது வரைக்கும் ஸ்டில்ல வரைக்கும் மழை பெய்திருக்குன்னா கள்ளக்குறிச்சி, சிவகங்கை, கன்னியாகுமரி, ராமநாதபுரம், மயிலாடுதுறை, புதுக்கோட்டை, மதுரை, தென்காசி, விருதுநகர், தூத்துக்குடி, நாகை, சேலம் இந்த மாவட்டங்களில் மட்டும்தான் இந்த கனமழையானது இருக்குது. தமிழகத்தில் மற்ற மாவட்டங்களில் பரவலான இந்த லேசான தூறல் மழையும் மிதமான மழையும் பெய்து கொண்டு இருக்கிறது. ஓகேங்களா, ஸோ இந்த மாவட்டங்கள்லாம் நாளை விடுமுறை வருவதற்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நம்ம மாவட்ட ஆட்சியர் என்ன அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறாங்கன்றதை.
மேலும் வீடியோ பார்த்துருக்க செல்லக்குட்டீஸ், நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐகானை ஆல்ல செட் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங் this video.